கப்பா
கொடுக்கவே இல்லை.
ஏ நான் சொல்றேன் சும்மா இருக்கு.
இந்த ரவுண்டில் ஒவ்வொரு போனஸுக்கும் நூறு ரூபாய் வழங்கப்படும். வழங்குபவர் ஆர் ரமேஷ் புளியம்பட்டி.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க சொல்லிட்டு பண்ணா சிறப்பு பரிசு போட்டோமா உங்களுக்கு? என்ன சொல்லண்டா? குடுப்பாரா? அங்க இருக்க ரெண்டு பேரும் இருக்காங்க.
நட்புக்காக ஆர் ரமேஷ் பரம்பூர் புளியம்பட்டி. ஒவ்வொரு போனஸுக்கும் நூறு ரூபாய்.
என்ன சொல்லணும்? கப்பா ஏய் கொடுத்து சொல்லி விடியா. அது தெரியும்டா. அதுக்குடா என்ன உனக்கு? அண்ணா கோட்டுக்கு கொடுத்துருண்ணா.
மைக்ல சொல்லியா?
அருமாண்ணா
ஏய் மைக்ல பண்ணி சொல்லியா? எல்லாரும் ஆர்கேட்
எங்களுக்கு வெள்ளி நாணயம் மெடல் உபயம் கொடுத்த பால்ராஜ் குடும்பத்தாருக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
இங்க வாண்ணா, கோட்டுக்கு கொடுத்தானண்ணா. அவன் சென்சர் வச்சிருக்கேன்.
சொல்லியாச்சுல.
என்ன என்னடா இதுடா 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 அவங்க இதுடா வைக்கிறாங்க.
பொன்னாடா பொன்னாடா ஏய் பொன்னாடா
எதுடா அது?
தேடி எடுக்கயா?
எங்கடா போட்டிருக்குது?
ஏய் ஏன் அப்படி பண்றீங்க?
கொஞ்சம் தள்ளி உட்காரு. ஓகே
எங்களுக்கு வெள்ளி நாணயம் மற்றும் மெடல் வழங்குபவர் பால்ராஜ் குடும்பத்தாருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு நிமிஷம் சொல்லுங்கடா. ஒரு ஒண்ணு இரு மையா, எந்த மையா
பேசு பேசு.
தப்பு மாமா. அஜித்து
எப்படா அங்க போச்சு?
அஜித் குமார் உங்களுக்கெல்லாம் தெரியும். தெரிந்தும் நீங்கள் மூணு சொட்டு வேலையை பார்த்து கொண்டு அடுத்து யாரா?
எங்களுக்கு கோப்பை
ஒண்ணு சொல்லு, இல்லை என்ன இல்லாட்டி அமைதியாரு. மேட்ச் சிறப்பாக போயிட்டு இருக்கு. அவர் போட்டுடா போட்டாடா. போடுறா குத்துக்கடா. அஜித்து இல்லக்கா தாண்டி இருந்தா சொல்லிட்டுவாங்க
மாங்குடி ஒன்று, NPT ஒன்று, இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
தெரியுமா?
தெரியுமா?
ஆகியாருக்கே தெரிஞ்சிருக்குடா. ஏய் ஸ்கோர் சொல்றா.
மை
விறுவிறுப்பான விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத ஆட்டம்.
சொல்றா.
தரேன் சொல்ல
ஏய் சும்மா சொல்றா, நல்லா தான் சொல்றேன், சொல்றா.
சாரா ஃபர்ஸ்ட் நான் உடம்பு இது நான் திடப்படுத்திக் கொள்கிறேன். பின்பு நான் ஆ
சும்மா நீ ஒரு தடவை பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா
ஐஸ் கட்டில ஃப்ரிட்ஜில் வைக்க வரிய.
அப்புறம் என்ன
ஒரு தடவை பேச ஆரம்பிச்சுன்னா அதான் அடுத்த அப்படியே ஃப்ளோவில் அப்புறம் என்னடா பேசுறான்.
அப்படியே வந்துருந்தா தெரியும்டா எனக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பயந்தாண்டா. அஜித்தே கட்ட தடுமாறப்படா.
அஜித் ஒண்ணுமே தெரியாதுடா.
சரிடா.
தமிழையா?
என்னவா ஐயா மைக்கு தர மாட்டானா?
ஏ அஜித் குமார்
அஜித்குமார் பொறுமை காக்கவும்.
இல்ல
என்னதுப்பா சொல்லுவாப்பா கத்துறாப்பா அஜித்
அஜித்துக்கு தெரியாதா? இது மட்டும் அமைதியா இருக்கு.
அதான் லைட்டா கத்த சொல்றேன்.
அஜித் குமார்
என்ன சொல்ற என்ன சொல்ற சொல்றா நீ சொல்றா.
வேணாம் வேணாம்டா,
இதுதான் பிரச்சனை. பயம் எனக்கு இதுதான் சொல்லுது.
தெரியும் இருந்தாலும்
அஜித்குமார் ப்ரோ கபடி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், மேட்ச் விளையாடு கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருந்தும்
மாங்குடி மூன்று NPT ரெண்டு முன்னிலையில் மாங்குடி.
ஆ சரி விடு. தப்பு மாமா பொறுமைங்க. ஏய் வாழாதீங்க அப்பா சும்மா ஏய் ஸ்கோர் தானே
மாங்குடி நாலு NPT ரெண்டு முன்னிலையில் மாங்குடி.
வர வர
ஏய் அது சும்மா வச்சு குடுறா, அது பாட்டு.
சொல்லுது. பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஆட்டம்.
ஏய்
சொல்றா.
இரு மச்சான் தட.
ஏய் இல்ல இல்ல இப்போ சொல்லாதடா.
ஆ அஜித் பாயிண்ட் எடுத்துக்கணும்னு சொல்லுமா ஒரு இதெல்லாம் கத்தவனா
ஏய் மகியா மகியா அம்மாட்ட அப்படி எப்பா எங்க ஆர்த்தி இந்தா மகியா அப்படி எங்களால முடியல.
ஆர்த்திக்குமா ஆக்கிச்சுடா.
ஏய் இதுதானே?
ஜூம் ஜூம் பண்ணு. ஆ கம்மி பண்ணு கம்மி பண்ணு கம்மி பண்ணு.
ஆ அதை வச்சுக்கலாம்.
கம்மி கம்மிக்க கம்மி கம்மி.
ஏய் ஆர்கே
அடுத்து அடுத்து டைம் பண்ணு.
டைம் கேட்க மாட்டாங்க. பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத ஆட்டம்.
சவுண்டா சொல்றா.
மாங்குடி ஐந்து, என்பிடி ரெண்டு முன்னிலையில் மாங்குடி.
அடி அடி மகியா, கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு மகியா.
ஆமா செமி ஃபைனல் இல்லை
சூப்பர் டக்கலான். மகியா உங்க அம்மா இங்கே தான் இருக்கு.
கம்மி பண்ணு கம்மி பண்ணு கம்மி பண்ணு கம்மி. ஏய் மைக்க குடுறா, அதுட்ட ஆஃப் பண்ணிட்டு குடுறா. இந்தா மைக்க புடி.
சும்மா கூட வச்சுக்கோங்க. ஆன் பேச பேச
ஆயா ஸ்டாலின்
நாலு
சிறப்பான தடுப்பாட்டம். இரு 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 இரு. ஏய் ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லு. ஸ்கோர் மாங்குடி ஆறு, நான்கு பட்டி ரெண்டு.
ஆறு ரெண்டு.
முன்னிலையில் மாங்குடி.
சிறப்பான ஆட்டம்.
என்பிடியா?
NPT
NPT லைன்ஸின் தலைமை பயிற்சியாளர்.
Do or die.
ஆ இரு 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 இருங்க இருங்க, பிரசாதீங்க பிரசாதீங்க. ஐப்பா இரு இரு சொல் சொல்லுங்க சொல்லுங்க. ஆ பேசுகிறோம்ண்ணா. சிறப்பான புடி. Super tackle two point.
Mangudi ஆறு, என்பிடி நாலு முன்னிலையில் மாங்குடி.
உங்க சப்போர்ட் பண்றாரு அமைதியாரு. தண்ணி தண்ணி ஒன்று டூ பாயிண்ட் தெரியாதா? என்ன ப்ராப்பர்ட்டி பார்த்துருங்க அந்த இது. ஆ அப்புறம் என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்?
கம்மி பண்ணு கம்மி பண்ணு கம்மி பண்ணு.
டூ பாயிண்ட். பரபரப்பான ஆட்டம். அஜித் ஏ ஏ அஜித் அச்சா அச்சா அஜித் பேர் மென்ஷன் பண்ணட்டுமா? அஜித் பேர ஆ
வேணாம்டா, ஒண்ணு வேணாம். சரிடா. மைக் விட்றா.
அருமையான பிடி, அருமையான பிடி.
மற்றும் ஒரு புள்ளி.
டி சொல்லிட்டு கவனிங்க. ஏய் ஸ்கோர் ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்றா டேய்.
நாலு.
ஆ
மாங்குடி ஏழு, நாங்குப்பட்டி நான்கு. N P T Lions.
ஏ ஆர்த்தி மையா கொஞ்சம் வச்சுடா, முடியல பேச.
பரபரப்பான ஆட்டம்.
ஏய் அஜி அஜி தூங்கினா, அஜி தூங்கினா.
நடந்து கொண்டிருக்கும் பரப்பான பரபரப்பான போட்டியில் ஏழுக்கு நான்கு முன்னிலையில் மாங்குடி.
இரு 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 சூப்பரா பெட்டர் கம்மியா இரு.
அருமையான வெற்றி புள்ளி. நான்கு புள்ளிகள் மாங்குடிக்கு.
ஏய் ஸ்கோர் சொல்லு.
மாங்குடி பதினொன்னு, NPT லயன்ஸ் நான்கு.
வா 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 முக்கியா. இது ஸ்கோர் சொல்றா, நோட்டு சொல்றா. ஆ
பேசுறதெல்லாம்
சொல்லட்டுமா? அஜித் தலைமையில் வாங்க சொல்லட்டுமா?
வேணாம்டா.
சரி என்ன சொல்லணும்?
ஏய்
வா.
இல்ல இல்ல இதுல ஜெயிச்சா செம்மி.
மற்றும் ஒரு தடுப்பாட்டம், சிறப்பான தடுப்பாட்டம்.
யாரா அது புத்தது? ஏய் ஐயா என்ன என்ன சொன்ன என்ன சொன்னீங்க? ஐயா அதான் திரும்ப போகுது.
ஏன் யூஸ் பண்ணீங்க?
ஏய் ஸ்கோர் சொன்னா
பனிரெண்டுக்கு ஐந்து முன்னிலையில் மாங்குடி.
ஏய் ஆர்த்தி ஆர்த்தி மையா மட்டும் புடிங்க.
ஆர்த்திகா இதை பிடிக்கா.
இங்க ஒரு எல்லாத்தையும் டம்மு உதச்சிக்கிட்டு இருக்கு. உடைக்க வேண்டியதான்.
வாங்கிட்டே போச்சுடா. ஏய் ஸ்கோர் தானா?
ஸ்கோர் ஸ்கோர் நீ வெயிர் ஸ்கோர்
ஏய் ஜூமிங் போடா.
மாங்குடி பதிமூணு, NPT லயன்ஸ் ஐந்து. முன்னிலையில் மாங்குடி.
நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் பதிமூன்றுக்கு ஆறு முன்னிலையில் மாங்குடி.
பரபரப்பான ஆட்டத்தில் மாங்குடி முன்னிலை.
நாகப்பட்டி அணியினில் ஜஸ்ட் நம்பர் ஒன் முதல் போனஸ் போட்டு ரூபாய் நூறு பெற்றுக்கிறார்கள்ப்பா.
அடுத்து என்ன? நூறு.
கால்கட்டப்பட்டியில் இறுதி சுற்றாக
வருகின்ற போட்டியில் வருகின்ற ஆட்டத்தில் வருகின்ற ஆட்டத்தில் போனஸ் போடு ஒவ்வொரு நபருக்கும் ரூபாய் நூறு வழங்க காத்துள்ளார் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சி சத்தியமூர்த்தி. என்னாச்சு? யாரு யார் யாரு? வா இடுப்ப பிடிச்சிருக்கா. இருக்கா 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 இருக்கா. ஏய் ஸ்கோர் தானே ஸ்கோர் தானே போறா டேய். ரெண்டு அண்டா ஸ்கோரா ஸ்கோர் சொல்றா டேய். ஏய் மலைக்குழந்தை ஸ்கோர் ஸ்கோர் பண்ணுங்க. மாங்குடி பதினைந்து. ஏய் மலைக்குழந்தை ஸ்கோர் சொல்றா பதினைந்து.
பதினஞ்சு ஏழு.
நீங்களே பரவாயில்ல.
கால்கட்டப்பட்டியில் இறுதி சுற்றாக ஆரியமலம் விசஸ் பாப்பாங்குளம். சார், இதுவே உங்களுக்கான முதல் அழைப்பு.
ஏழு பதினைந்து எட்டு. ஆ அவங்க எத்தனை? ஆமா
வெளியே எங்கேயோ
விடு பார்த்துக்கோ, மைக்கில் கேட்கணும் பார்த்துக்கோ விடு.
இவ்வளோ கேட்டானு
என்ன
ரெண்டாவது
யாருடா வாருங்க? டீம் டீமுக்கு சொல்லுவாங்களா? சொல்லிட்டு வாங்க, வந்து சொல்லிட்டு வாங்க வாக்கிங்க.
ஏய் அப்பா இவ்வளோ நேரம் மைக்கை கொடுத்து பேசுற பேசுற பேச மாட்டானா?
ஆ பையன் இதாயிருச்சுல. எங்க வீட்டில் எங்கள் அம்மா கத்திக்கிட்டு இருக்குது.
கத்திட்டே இருந்தா
பதினைந்துக்கு ஏழு முன்னிலையில் மாங்குடி.
எட்டு புள்ளி முன்னிலையில் மாங்குடி. அது மென்ஷன் பண்ணுமா? சரி, மென்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். சரிடா சொல்லிட்டு சூப்பர் சூப்பராக நான் சூப்பர் டக்கான் சொல்லுங்க. சூப்பர் டக்கலான். அடுத்து
கடலே
அடுத்து தேர்டு நாளா?
கீழே கீழே போட்டு சும்மா மேல வந்து இதை தட்டுது, அதை
ஏ
கீழே போக அஜித் வேலைக்கு வேலை வச்சிரு. தூக்கி போட்டான், தூக்கி பறக்கட்டா ஆர்சி ஏற்று
பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஆட்டத்தில் மாங்குடி முன்னிலை. இருங்க, சொன்னா நீங்க கத்துறீங்க, சொல்ல வேணாங்கிறீங்க.
நீ பேசும் மேல வேற யாராச்சும் பேசிடுறாங்க. அதை
ஒரு தேர்டு
பாடும் வீரருக்கு டூ ஆர் டை.
தேர்ட் ரைட் அவர் நான் தேர்ட் மட்டும் சொன்னேன்.
சிறப்பு சிறப்பான ஒரு ஐந்து புள்ளிகள் மாவீரன் மாங்குடி. சிறந்த ரேடருக்கான விருது தட்டிச் செல்பவர் கீரி நாகேந்திரன். நாகேந்திரன் கீரி. அற்புதமான ஆட்டம்.
வேணாம் சொன்னேன்.
பரபரப்புக்கு பஞ்சமில்லா ஆட்டத்தில் மாங்குடி மாவீரன் முன்னிலை.
நடந்து கொண்டிருக்கும் விறுவிறுப்பான ஆட்டத்தில் இருபத்தி ஒன்றுக்கு ஏழு முன்னிலையில் மாங்குடி மாவீரன்.
அவர் விறுவிறுப்பாட்டம். மாங்குடி. ஏய் சொல்லுடா சொல்லிட்டாரா? நான் சொல்ல மாட்டேன். அஜிதா எனக்கு கொல்ல பாரு. சரி அல்ல அது கொல்ல டென்ஷன் இருக்காரு.
அழுதுருவா, டென்ஷன் ஆயிருவேன்.
இப்பெல்லாம் சொன்னா தப்பா.
ஸ்கோர் தான் மாங்குடி. மாங்குடி இருபத்தி ஒன்னு, நாங்குப்பட்டி எட்டு. முன்னிலையில் மாவீரன் மாங்குடி.
நான் பேசுறேன் இது
இப்பெல்லாம் இல்ல. எத்தனை வேண்டா? ஏய் டைம் இல்லைன்னு சொல்லுங்க அஜித்டா. கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம்.
யாரா? விட்றா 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 கத்தாதீங்க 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 கத்தாதீங்க. இப்போட்டியின் சீரும் சிறப்பு நடத்தி கொண்டிருக்கும். என்னன்னு என்னன்னு
அதை ஊத்திட்டு போங்க. அது யார்
ஆ அதான் அதான் தம்பி தம்பி ஸ்கோர்
இருபத்தி மூணு ஒம்பது.
இருபத்தி மூணு ஒம்பது. ஸ்ட்ரகிள் பண்ணாருங்க.
சிறப்பான தடுப்பாட்டம். மாங்குடி மாவீரன் இருபத்தி நான்கு, நாங்குப்பட்டி ஒன்பது.
Last four minutes of play. ஆட்டம் முடிவடைய கடைசி நான்கே நிமிடம்.
அஞ்சு பேரா என் போன சொன்னாங்க. என்னாச்சு?
எங்களை மறைக்குதுல இங்க. இதுல இதுல எங்களை அதெல்லாம் பார்க்க தோணல.
அங்க பாரு, அதுல பாரு. இரு பெரிய பெரியப்பா இந்த ரெண்டு
கொஞ்சம் கிட்டத்தட்ட நேரா பாக்குற மாதிரி எப்படி இருக்கு? நல்லா இருக்கு பார்க்க.
ஆ நாங்குப்பட்டி அணிகளுக்கு கௌரி சிறப்படுகிறது.
Last three minutes of play. ஆட்டம் முடிவடைய கடைசி மூன்று நிமிடம்.
இனி வரவிருக்கும் போட்டிகள் பரப்புவதற்கு பஞ்சமில்லாத ஆட்டமாக இருக்கும்
Super raid, three points.
Goes to Mangudi.
இருபத்தி எட்டுக்கு பத்து.
முன்னிலையில் மாங்குடி.
முடிஞ்சா?
அண்ணே மேட்ச் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் உள்ள
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நாங்குப்பட்டி அணிக்கு
எங்க மச்சான் ஜெர்சி நம்பர் ஒன்னு, jersey number
Jersey number one bonus போட்டவருக்கு சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. அப்படியே டீமை உள்ளவங்க தலைமை பயிற்சியாளர் அஜித் குமார்.
கால்கட்ட போட்டி போட்டியில் இறுதி சுற்றாக.